அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சகல சங்கடங்களை விட்டும் பாதுகாப்பதற்காகவும், அதே போன்று கபருடைய வேதனை, ஆகிரத்திலே ஏற்படக்கூடிய தண்டனை விட்டும் பாதுகாப்பதற்காகவும் பல வார்த்தைகளை, பல அமல்களை, பல்வேறு உபதேசங்களை ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அதே போன்றே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி பல்வேறு அமல்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். குறிப்பாக பல துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸி துன்யா வ அஸாபில் ஆகிரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுகிறார்கள். புஷ்ர் பின் அபி அர்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், யா அல்லாஹ், இந்த உலகத்தினுடைய எல்லா காரியங்களை விட்டும் எல்லா காரியத்தின் முடிவையும் அழகாக ஆக்கித்தா என்பதாக இருக்கிறார். மேலும் இந்த உலகத்தினுடைய கேவலத்தை விட்டும் பாதுகாப்புத்தா என்பதாக இருக்கிறார். மறுமையினுடைய அதாபை விட்டும் பாதுகாப்பை தா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள், இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். தபரானியிலே ஒரு ஹதீஸில் இந்த துவாக்களுடைய விளக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மேலும் அறிவிப்பார்கள், யார் இந்த துவாவை தொடர்ந்து ஓதிக்கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் வேதனையை அனுபவிப்பதற்கு முன்பாகவே மௌத்தை அடைந்து விடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த சோதனையை விட்டும் சோதனையை அவர்கள் தொடுவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மௌத்தை கொடுத்து விடுகிறான் என்பதாக சொன்னார்கள். ஆகையினாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி இந்த உலகத்தினுடைய கேவலத்தை விட்டும் உலகத்தினுடைய எல்லா சங்கடங்களை விட்டும் பாதுகாப்பை தேடுவதற்காகவும் ஆகிரத்தினுடைய மறுமையினுடைய தண்டனை விட்டும் பாதுகாப்பை பெற்றுத் தருவதற்காக வேண்டியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாக்களை அவர்கள் அமலாலும் நாவாலும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்களோ அதனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.